Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி கள்ளிக்குளம் பத்தாம் திருநாளுக்கு நம்ம போக போகிறோம். ஆல்ரெடி நான் ஒன்பதாம் திருநாளுக்கும் போனேன். பட் நான் விலாகே எடுக்கல. நான் அவ்வளோ கூட்டம், பாப்பாவும் வேற வச்சுக்கிட்டு அந்த புழு உக்கத்தில் அவளுக்கு ஒரு மாதிரி அழுதுட்டு இதாயிட்டா. இருந்தாலும் அந்த கூட்டத்தையும் பார்க்க நல்லா தான் இருந்தது. அதனால நாங்கள் வந்து ஒன்பதாம் திருநாளுக்கு வந்து எந்த வீடியோவுமே எடுக்கல. அப்படியே ஜஸ்ட்டு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சூப்பராக ஒரு டேயை வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். நல்லா ப்ரேயரும் பண்ணோம். நல்லா நிறைய விளையாட்டுலாம் வச்சுருந்தாங்க, அதெல்லாமே பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து திருநாள் கடை இன்னொரு நாள் போய் பார்த்துட்டு வரலாம். ரிலாக்ஸ்டாக கூட்டம் இல்லாத போது எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இப்போ வந்து கிளம்ப போகிறோம். ஸோ கள்ளிக்குளம் பத்தாம் திருநாள் வந்து எப்படி இருக்குது, என்னெல்லாம் நம்ம திருநாள் கடையில் வாங்குகிறோம், என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ண போகிறோம் அப்படின்னு. பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா. பாப்பா விட்டுட்டு நாங்கள் நான் ஹேடன் ஹேடன் அப்பா மூணு பேர் தான் போக போகிறோம். ஏன்னா பாப்பா வச்சுட்டு பார்க்க முடியல. அந்த கூட்டம் அதெல்லாம் வரும்போது அழும்போது நமக்கு அது ஃப்ரெண்ட்லியும் கான்சென்ட்ரேட் வர மாட்டேங்குது. ஸோ மாமி வந்து நேற்று ஒன்பதாம் திருநாள் போயிட்டு வந்துட்டாங்களா. ஸோ இன்றைக்கி மாமி பார்த்துக்கிடுறாங்க. ஸோ நம்ம போயிட்டு என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது கூடவே சேர்ந்து இன்றைக்கி கா ஈவினிங்கும் நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அங்கே என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பார்த்து இந்த விலாகை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து கள்ளிக்குளம் மலை. இது வந்து பத்தாம் திருநாள் அப்படின்னால கூட்டம் இல்லாமல் இருக்குது. லைட்லாம் போட்டு சும்மா சூப்பராக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. மலைக்கு வந்து இந்த மாதிரி டைமில் தான் ஏறவே முடியும். அவ் ஏன்னா ஊரில் வெயிலாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து திருநாள்லேருந்து என்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு வந்து ஒரு ஹேண்ட்பேக் வாங்கியிருக்கேன். இந்த ஹேண்ட்பேக் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. ரொம்ப பெருசாக நல்லா இருக்குது. பட் வெயிட்லெஸ்ஸான திங் வந்து கேரி பண்ணலாம். இந்த மாதிரி பேக் தானே இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து சும்மா கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுறதுக்கு ஹேண்ட்பேக்கில் வந்து ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு நிறைய ஹேண்ட்பேக் வேணும். அந்த மாதிரி ஆளுனா இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். வெறும் மொபைல் மட்டும் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் அந்த பெரிய பேக்குக்குள்ளே இந்த பேக்கை போட்டுக்கலாம். டக்குன்னு எங்கேயாவது இறங்குதீங்க, ஒரு மொபைலும் ஒரு கொஞ்சோட பைசாவும் அதுக்கு. இது வந்து மாமிக்கு வாங்கினது. இது வந்து ஒன் ஃபிஃப்டி. மாமி வந்து இந்த மாதிரி குட்டி பேக் தான் யூஸ் பண்ணுவாங்க. மொபைலை போட்டுட்டு கொஞ்சம் பர்ஸு வச்சு போட்டுட்டு எங்கேயாவது போகும்போது வாங்குவாங்க. ஆல்ரெடி மேம் மாமிக்கிட்ட இருக்குது, மாமி வேண்டான்னாங்க. ஆனால் திருநாள் கடையிலேருந்து ஏதாவது வாங்கிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து ஹேடனுக்கு. ஹேடனுக்கு வந்து டாய்ஸ் எந்த டாய்ஸ் வாங்கினே தெரியல, அவனுக்கே கன்ஃபியூஸாக இருந்ததா. அதனால அவனுக்கு வந்து ஒரு பேக் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். இது வந்து ஹேடன் பாப்பா வந்து நல்லா யூஸ் பண்ணுவாள். மேபி அவள் வந்து நடக்கும் போதெல்லாம் அவளுக்கு வந்து யூஸ் ஆகும். நல்லா இருந்தது. பட் இப்போ ஹேடன் வந்து அது அவனுக்கு நம்பிட்டு இருக்கான். ஆனால் அது அவனுக்கு கிடையாது. இது வந்து ஈவினிங்காக நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இங்கே கள்ளிக்குளத்தில் இருக்க ஜிஎம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். ஜென்ரலாக நான் எப்போவுமே வந்து கொஞ்சம் ஸ்டொமக்குக்கு அந்த மாதிரி ஒரு ஜென்ரல் செக்கப் போவேன். அதுக்காக தான் நான் போயிருந்தேன். அங்கே வந்து லேடி டாக்டர் வந்து நல்லா இருக்காங்க, கைனகாலஜிஸ்ட்டாக இருக்காங்க, நிறைய ஆப்ரேஷன் டெலிவரி எல்லாமே பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து இப்போ தான் ஜிஎம் ஹாஸ்பிட்டலில் அந்த லேடி டாக்டரை பார்க்க போகிறேன். ஸோ பார்த்துட்டு வந்தாச்சு. ஈவினிங் வந்து திருவிழா நடந்துட்டு இருக்கு. அதனால் பாருங்கள் எவ்வளோ பேனர்ஸ் எவ்வளோ கட் அவுட் வச்சுருக்காங்கன்னு. அங்கே இங்கேருந்து இது வந்து கள்ளிக்குளத்துலேருந்து லாஸ்ட்டாக இருக்குது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி லாஸ்ட் வரைக்குமே நமக்கு இருக்குது. ஊர் ஃபுல்லாகவே பேனராக வச்சுருக்காங்க. பார்க்கவே ஒரு திருநாள் வைப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதான் ஹாஸ்பிட்டலோட ஓவரால் வியூவு. மேலே வந்து தங்குறதுக்கெல்லாம் ரூம்ஸ் இருக்குது. ஸோ ஏதாவது எமர்ஜென்சினா நான் எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் வந்துக்கிட்டுதாங்க. நல்ல ரிசப்ஷன் பெரிய இடம், வெயிட்டிங் ஏரியாலாம் நல்லா பெருசாக இருக்குது. அப்படியே சரி ஒரு ஏடிஎம்மில் பைசா எடுக்க போகலாமேன்னு பார்த்தா அங்கேயும் ஒரு பேனர் வச்சுருக்காங்க. நம்ம படித்த காலேஜ்லேருந்து நிறைய பேர் யூனிவர்சிட்டி கோல்டு மெடல்லாம் வாங்கி வராங்கன்னு பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. சரி அந்த வழியாக தானே போகிறோம். நேற்று திருநாள் கடையில் நம்ம ஒன்றுமே வாங்கலை. ஸோ பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த வழியாக போனோம். சில திங்ஸும் வாங்கிக்கிட்டோம். நைட்டு அவ்வளோ கூட்டமாக இருந்த இடம் இப்போ வந்து அமைதியாக இருக்குது. ஏன்னா அவங்களாம் டயர்டாக இருப்பாங்கள்ல. இது வந்து ஈவினிங்லாம் என்னமே அகைன் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ஷாக தெரியும். இந்த கெபில் பக்கம் வரைக்கும் மக்கள் கூட்டமாக இருந்தாங்க. இங்கே தான் நல்லா பார்க்கிங் இருந்தது. இங்கே வந்து அசனம் போட்டாங்க. அப்படி கள்ளிக்குளமே ஒன்பதாம் திருநாளோட மொத்த இடமும் மொத்த கள்ளிக்குளமுமே நல்ல கூட்டமாக இருந்தது. ஸோ நாங்கள் இந்த வழியாக அப்படியே நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். பிள்ளைங்களுக்கு போய் நம்ம வாங்கினதை கொடுத்து பிள்ளைங்களை சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானு. நாங்கள் வந்து சும்மா பாப்பாவுக்கு தேவையான கிழுக்கு அதெல்லாம் தான் வாங்கியிருந்தோம். ஹேடனுக்கு என்ன வாங்குன்னு தெரியாமல் அகைன் ஹேடனுக்கு ஒரு பில்லோ வாங்கிட்டு வந்திருந்தோம். பில்லோ கேட்டுகிட்டே இருந்தான். ஸோ ஒரு பில்லோ வாங்கிட்டு வந்தாச்சு. யாருக்கு எது வாங்கினாலும் இப்போ இவங்க தான் வச்சு விளையாடுறாங்க. அவனும் கொடுத்து விளையாட கொஞ்சம் நேரம் கொடுத்துருக்கான். பாப்பாவுக்கு இந்த தொட்டியில் போடுவாங்களா அது ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு கிழுக்கு நல்லா குட்டியாக ஹேண்டியாக இருந்தது. இப்போதைக்கு அவளுக்கு அதுதானே வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கிழுக்கு இதெல்லாம் தான் வாங்கியாச்சு. ஹேடனுக்கு வந்து நாங்கள் போயிட்டு வந்தோடனே என்னையும் கூட்டிகிட்டு போங்க திருநாள் கடைக்கு, நானும் பார்க்க வரேன் பார்க்க வரேன்னு சொல்லிகிட்டே இருந்தான். அதனால தான் நாங்கள் பிளான் பண்ணி பத்தாம் திருநாளுக்கு திரும்ப எல்லோரும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிட்டோம். அப்போவே பிளான் பண்ணிட்டோம், இந்த பிள்ளைய கரெக்டாக நம்ம தூங்க வைக்கணும், இவளை தூங்குற நேரத்தில் நம்ம வேகமாக ரெடியாகி ஓடி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஃபேமிலியாக பிளான் பண்ணிக்கிட்டோம். இது வந்து எட்டாம் திருநாள். எட்டாம் திருநாளுக்கு மதுரை முத்து, அதுக்கப்புறம் தா அன்னபாரதி இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஏழாம் திருநாளுக்கு ரமேஷ் கண்ணா அவங்களோட பட்டிமன்றம் இருந்தது. இதுலேயே நிறைய பாட்டு படிக்கிறவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஹஸ்பண்ட் போய் பார்த்தாங்க, நான் போகலை. ஹஸ்பண்டும் மாமியும் போய் பார்த்துட்டு நல்லா ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் இருந்து பார்த்துட்டு வந்தாங்க. ஏன்னா நைட்டு தொடங்கினதே லெவன் ஓ கிளாக் தான். இந்த மாதிரிலாம் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இது வந்து ஒன்பதாம் திருநாளுக்கு எடுத்த வீடியோ. பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்கள் வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கமாக போகிறாங்க, ஒரு பக்கமாக வராங்க. இப்போ எந்த திருநாள்னாலும் இந்த பீங்காஞ்சாடி கடை கண்டிப்பாக இருக்குது. நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க, மிந்தியோட நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. எந்த கடை தொடர்ந்தாலும் ஹேடன் போய் பார்த்துருவான். அது பாத்திர கடையில் போய் கூட பார்த்துட்டு இருக்கான். பாத்திர கடையில் என்ன வாங்க போகிறான்னு தெரியல. ஏதா
ராட்டு கொலம்பஸ் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அது எல்லாமே ஒவ்வொன்றும் நூறுரூபான்னு போட்டிருந்தாங்க. பட் ஹெட் இந்த தடவை போய் விளாண்டா எல்லாத்துலேயுமே போய் விளாண்டுட்டு வந்தான். அதுலலாம் அவன் நல்லா இன்ட்ரெஸ்ட்டு காமிக்கானா. ஸோ அதுலலாம் அவன் விளையாட விட்டுட்டோம். எல்லாமே நூறு நூறுரூபா கொடுத்து கொஞ்சமாக விளாண்டுட்டு வந்தான் அவன். இதுதான் லைட்லலாம் கள்ளிக்குளம் கோயில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா, அழகாக இருந்தது. வீட்டுக்கு வந்ததுமே கார்ட்ஸ் வந்து விளையாட போயிட்டாங்க. நான் வந்து ஹேடனுக்கு சாப்பாடு கொடுக்க மேலே வந்துட்டேன். இப்படி தான் எங்களோட டே வந்து போயிட்டுருக்கு. உங்களோட டேஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு?